அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம் நான் அருண்குமார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை கடந்த மூணு தினங்களுக்கு முன்பாக உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் சென்னை மாவட்டத்தில் மேயர் திரி அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தீர்மானத்தை முன்னெடுத்திருக்காங்க அதாவது தமிழ்நாட்டில் வியாபாரம் செய்கிற வணிகர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற வெளியே போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த முடிவு இருந்தது ஏறக்குறைய தொழில் வரையே ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதம் உயர்த்திருக்காங்க அதே போல் லைசன்ஸ் அந்த உரிமை கட்டணம் குறைந்தபட்சம் ரூபாய் இருந்தது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஏறக்குறைய சென்னையில் இருக்க கடைகளில் நூறு சதவீத கடைகளில் எண்பது சதவீத கடைகள் வந்து அந்த சிறு குறு கடைகள் தான் அதுக்கான அந்த உரிமை கட்டணம் வந்து ரூபாய் இருந்தது அதை வந்து மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரையும் உயர்த்தியிருக்காங்க இது எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஒரு சர்வாதிகார முடிவா யாருமே கலந்து வளர்த்திக்காமல் இந்த ஒரு முடிவு அவங்க எடுத்திருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் அதை எதிர்த்து வெளியிட பண்ணியிருந்தாங்க இதை நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கிறீங்க அதாவது இந்த தொழில் வரிக்குன்னு ஒரு சிறப்பான வரலாறு ஒன்று இருக்குது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்களோட இறுதி காலத்தில் அந்த தொண்ணூத்தாறு வாக்குல கலைஞர் ஆட்சி மாறிச்சு அவங்களோட ஜெயலலிதா அவங்களோட இறுதி காலத்தில் இதே போல தொழில் வரியன் முப்பத்தி ஏழு ரூபாய் இந்த தொழில் வரியை நூறு மடங்கு உயர்த்தினாங்க அப்போ வந்து அடுத்து ஆட்சி மாறுது தொண்ணூத்தாறுல கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராங்க அப்போ சென்னை வள்ளியூர் கோட்டத்தில் அப்போ சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்க செயலாளராக எங்கள் மாநில தலைவர் புற்றுக்குமா இருந்தார் அவரோட தலைமையில் நுங்கம்பாக்கத்தில் ஒரு கோரிக்கை மாநாடு போடுறாங்க அப்போது பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்ச நேரம் கலைஞர் வந்து அப்போ எந்த வாக்குறுதியும் கொடுக்காம உங்களுடைய வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றப்படும் நான் வந்து இப்போ எதுவும் சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன் ஏன்னா எலெக்ஷன் டைம்ன்றதுனால அவர் வந்து எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல ஆனால் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு அந்த தொழிலுரை வந்து ரத்து செய்தார் அதற்காக அவருக்கு பழைய கலைஞன்கிட்ட ஒரு பெரிய ஒரு பாராட்டு சென்னை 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 சங்கம் பேரவை சார்பாக நடத்தலாங்க இது வரலாறு அதே கலைஞரோட மகன் அதாவது கலைஞர் வந்து எதை தவறு நினைச்சி அதை ரத்து செய்தாரோ ஜெயலலிதா கொண்டு வந்த அந்த தொழிலை ரத்து செய்தாரோ அதே தவிர மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் செய்கிறாங்க அப்போ அதை சுட்டி காத்துக்கா இந்த பத்திரிகையாளர் செஞ்சு போய்ச்சிருக்கோம் ஒரு நல்ல அரசாங்கன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல வருமானம் வரணும் அவருடைய வருமானம் அதிகமாக இருக்கணும் அதுலேருந்து வரி வாங்குறது தான் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அழைச்சிட்டு ஆனால் இன்னைக்கு வணிகம் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கடந்த பத்து பதினெட்டு ஆண்டுகளாக ஆன்லைன் வணிகத்தோட தாக்கம் அதுவும் இல்லாமல் அந்த டிமார்ட் யூனூஸ் ஷாப்பிங் மால் அந்த மாதிரி கார்பரேட் கம்பெனிகளோட தாக்கம்லாம் மிக அதிகமாகி வணிகம் குறைஞ்சிருச்சு அதுவும் இன்னும் இந்த கடந்த அஞ்சு இன்னும் மோசம் தெருவெல்லாம் பிள்ளை எல்லா திருவிழா மெட்ரோ வேலை நடக்குது எங்குமே நடக்கிறது கூட பார்த்தே கிடையாது சாதாரண சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வணிகம் வந்து ரொம்ப முறைஞ்ச இந்த நிலையில இப்பதான் தொள்ளாயிரம் கரண்ட் பில் மூணாவது ரூபாய் ஏற்றுறாங்க ரெண்டாயிரம் ரூபாய் வாரம் இருக்கிற கடைகள் எல்லாம் பத்தாயிரம் ரூபாய் சொல்லி ஏற்றினால அதே போல கரண்ட் பில் வந்து ரெண்டாயிரம் மூணு வந்து கரண்ட் பில்லாம் அப்படியே இரண்டு மடங்கா ஆறாயிரம் ஏழாயிரம் ஆச்சு அது எல்லாமே உங்களுக்கு தெரியும் இது இருந்த இந்த டைம்ல இதே நேரத்தில் இந்த வரி ஏற்றுறாங்க தொழில் வரி எந்த அடிப்படையில் ஏற்றுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல சேர்த்தா அவங்க மேற்பய் அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க கேட்டீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மழை நீர் நாங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம் உங்களுக்கு வந்து ஃபண்டு இல்லை அந்த ஃபண்டுக்காக நாங்கள் இதை பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க உங்களுக்கு ஃபண்ட் இல்லைன்றதுக்காக வியாபார ரத்தத்தை உருவீங்களா இதே அரசோட மேயர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் கடந்த ஒரு ஆறு மாதம் சொல்லியிருப்பாரு மழைநீர் காவாய் பணிகள் வந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு நிறைவடைந்தது சென்னையில் எங்கே திரும்பினாலும் ஒரு சொத்து தண்ணீர் இருக்காது சுப்பிரமணியம் அவர்கள் தான் சொன்னாங்க ஆனா இன்னும் சென்னையில மழைநீர் கவலைச்சாலும் நாங்கள் ஆயிரத்தி முன்னூத்தி அங்கு கூட ஒதுக்கீடு கொண்டோம் மேயர் அவர்கள் சொல்றாங்க இது எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் நடக்குது அப்போ உங்களுக்கு பண்டிலன்னா யாராவது என்று உருவிக்கலாமா அப்படின்ற ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தை மேயர் அவர்கள் துவங்கி வச்சிருக்காங்க சென்னை மாநகரத்தில் இந்த தீர்மானத்தை முடிவு பண்ணி அரசு அமைச்சிருக்காங்க அதனால மதிப்பிரி முதலிட்ட இதை நீங்கள் திரும்பி பெறுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம் அப்படி அவர்கள் திரும்பி பெறவில்லை என்றால் ஒட்டுமொத்த வணிக சமுதாயத்திற்கு அடுத்த அடுத்த நாங்கள் ஈடுபடுவோம் இந்த ஒரு ஊடக சந்திப்பை நாங்கள் வச்சுருக்கோம் அப்போ அரசு என்ன நினைக்குதுன்னா முதல்ல இந்த மாதிரி ஒரு தேர்வு ஏற்கிறாங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏற்காங்க அப்படின்னா ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுவாங்க இந்த தங்கங்கள் பதிவு பெற்ற தங்கங்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போட்டு தான் இந்த ஒரு விஷயத்தையே பண்ணுவாங்க ஆனா இப்போன்னா எதுவுமே விதைச்சாறு அதிகாரம் முடியுது அதாவது அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஏதாவது தங்கத்தை கை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு அதிகார ஒரு தங்க தலைவர் பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவும் இல்லாம உடனே இந்த மாதிரி ஒரு முடிவை அறிவிச்சிருக்காங்க நீங்கள் எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு நல்ல தெரிஞ்சு ஒரு பத்தாயிரரூவா வியாபாரம் ஆனால் கரையில் இன்றைக்கி ஆயிரரூவா தான் வியாபாரம் ஆகுது ஏன்னா ஆன்லைன் வணிகம் பெருத்து போயிடுச்சு விலை கம்மியாக கொடுக்குறாங்க தொடர்ந்து மத்திய அரசுக்கும் மாநிலத்துக்கும் அரசுக்கும் நாங்கள் கோரிக்கை இருக்கோம் இந்த ஆன்லைன் நிறுவனங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கெல்லாம் நீங்கள் வரி அதிகமாக கொடுங்க தொடர்ந்து கோரிக்கை இருக்கோம் அது ஒருபோதும் அரசு தேவி சைடில்

அது சரியான விஷயம் கிடையாதுல்ல அப்போது வீக்கல் போட்டியாக இருக்கணும் அப்போ அதுக்கு நிறைய அதிகமாக சொல்லிட்டு நாங்க அரசு தொடர்ந்து கோரிக்கை வச்சுடுவோம் அதை ஒரு போதை செய்வீட்டு வைக்க மாட்டேன்றாங்க அவர்களுக்கு நிறைய அதிகமாக போடுவோம் பன்ன்றி சொல்லிட்டு சின்ன சின்ன வியாபாரம் அழைச்சுட்டாங்களா என்ன பண்ணணும் என்ன பண்ணாலும் கடை எல்லாம் கூட்டிட்டு எல்லாரும் சுக்கீசமோட்டோல பைக் ஓட்ட போனோம் இல்லைன்னா சுக்கி சமோட்டோல மூட்டை தூக்கி கொண்டு போய் சோட்டங்களுக்கு கொடுக்கற அரசாங்கம் நினைச்சிருக்கா என்னைக்கு இந்த மண்ணின் மனிதன் நல்லா இருக்கிறாங்களோ அன்னைக்குதான் அந்த பிரிட்டிஷ் காலத்து மாதிரி தான் எதுக்கு எடுத்தாலும் வரி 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 அதாவது உன்னை வளப்படுத்திட்டு உங்ககிட்ட வரிய வாங்கிட்டா சிறப்பான அரசாங்கம் இல்லைன்னா செங்கல் வச்சு ஆட்சி பண்ற இந்த அரசு வந்து நடத்த கொள்ளக்கார ஆயுதத்தை வச்சு பறிக்கிற சமம் சொல்லிட்டு எந்த அரசு வல்ல வரைய சொல்லிட்டாரு

வைக்கிறதுக்கு சிறு வணிகர்கள் அவங்க தொடர்ந்து அழிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு ஐயப்பாடு வந்து எங்களுக்கு தொடர்ந்து எழுதுக்கணும் எதை நிறுத்திக்கலாம் ஒண்ணுமே வணிகம் இல்லாத கடைகள்ல மேலும் மேலும் நீங்க வரி ஏற்படுத்திட்டு போனா எங்களுக்கு என்ன தோணும் அப்படியே தோணும் இன்னைக்கே ஒரு கலந்து கூப்பிட்டீங்களா எங்களை மாதிரி கூப்பிட்டு இன்னைக்கு வணிகம் வந்த நிலவுல இருக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வரி ஏற்றணும்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க அது தவறான விஷயம் சொல்லு கிராஜுவலா ஏற்றணும் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நாங்க வரி ஏற்றணும் சொல்றாங்க அப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு வருமானம் வியாபாரிக்கு எந்த அளவுக்கு பெருகிருக்குன்னு ஒரு கேள்வி புரியிருக்குல்ல அப்பதான் வரி ஏற்கோம் மாத சம்பளக்காரர்களுக்கு வருஷம் தோறும் இன்கிரிமெண்ட் இருக்கு ரைட்டா அந்த இன்கிரிமெண்ட் கேட்ட மாதிரி அவர்களுக்கு வரி இருக்கு வரி ஏற்காங்க அது சரி அப்போ வியாபாரிக்கும் அதே மாதிரி வணிகம் பெருக பெருகதான் அவருக்கு லாபத்த அது அதிகமாகும் அந்த லாபத்துல தான் நாங்க வரியை கட்ட முடியும் இது போன்ற ஒரு சின்ன விஷயத்த கூட யோசிக்க திறமற்ற அரசு தான் இப்போ இருக்குதா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு இருந்தது அங்கே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க அவங்களுக்கு என்ன மாதம் ரெண்டு லட்சம் நாலு சமம் வாங்கிட்டு வருவாங்க அவர்களுக்கு வியாபாரி கஷ்டம் தெரியாது ஏசி காரில் போயிட்டு அப்படியே ஏசி காரில் அப்படியே பவனி வந்துடுவாங்க என்ன தெரியும் அவங்களுக்கு அப்போ எங்களை மாதிரி கலெக்டர்களை கூப்பிட்டு பேசணும் அதுவும் ஒருபோதும் பேசுகிறதில்லை இப்போ கடந்த ஒரு வாரங்களில் நம்ம மாஸ்க் க்ளீனிங் ஒரு க்ளீனிங்க வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் அதாவது ராத்திரி பத்து மணிக்கு வருவாங்களா லாரி எடுத்து வருவாங்களா என்னென்ன கடை போடுறதோ எல்லா கடவுளையும் கொண்டு போய் பொறுப்பில் சுற்றிடுவாங்களா இது பேர் வந்து மாஸ்க் கிளீனிங்க இப்போ மெட்ரோ ட்ரெயின் வேலையில ரோடே இருபது இதாக இருக்கு அப்போ கரெக்டான ரோட எங்க இருப்பான் இதை ஒரு வன்முறையான விஷயமா இப்போ இந்த தும்மரகுருமே இருக்காரு பண்ணிட்டு இருக்காரு அவருக்கும் மனு கொடுக்க போகிறோம் எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா தொடர்ந்து வியாபாரிகளும் எப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தணும்னா இந்த அரசு எங்கிருந்துருக்கா சொல்றேன் இப்ப என்ன மாற்றின ரோடெல்லாம் சரியா இருக்கா பழம் இருக்கிற ரோடெல்லாம் போட்டாங்களே அவங்க எந்த ரோடு சரியா பாருங்க இப்போ மழை பெய்யுது எந்த ரோடு கரெக்டா இருக்கு மெட்ரோ ட்ரெயினில் ஊரெல்லாம் பல பண்ணி வச்சுருக்காங்க பாதி ஒழுங்காக வேலை செய்ய கம்பெனி இங்க எப்படி வேலை செய்கிறாங்க மக்கள் பாதுகாப்பு இருக்கா அதெல்லாம் சரி செய்யாம வியாபாரிகளை மட்டும் போய் குண்டர் சட்டத்தில் கைது போடுறதுலாம் சாராயிருக்க அரசாங்கம் அதை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க யாராலும் ஒருத்தர் தெரியாம ஒரு பிளாஸ்டிக் அவர் வச்சுட்டா அவன குற்றவாளி மாதிரி போய் பிடிக்கிறது அது நாங்க தவறு சொல்ல சட்டத்தை மீறி தண்டனை எடுங்க அதுல காட்டுகிற இந்த விஷயத்தை நீங்கள் மற்ற காப்பணும் வியாபாரி இருந்துட்டா அவங்கள்கிட்ட என்ன வேணா அவங்க படத்தை பணத்தை கேள்வி கேட்டேன் நான் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அரசு நடத்திடுன்னா இது ஒரு மோசமான பின்விழைகள் சந்திக்கணும் இந்த ஊடகங்கள் வாயிலாக முதல்வர் அவர்களுக்கு இந்த கோரிக்கை நாங்கள் எடுக்கிறோம் சிறு ஊடக நண்பர்கள் இதில் முதல்வர் காதுகளுக்கு கொண்டு போகணும் அவர் ஒரு பொம்மை முதல்வர் மாதிரி இல்லாமல் அவர் தந்தையார் என்ன விஷயத்தை செஞ்சாரோ எங்களுடைய வேதனைகளை புரிந்து கொண்டு அவர் தொழிலர் எட்டம் செய்தார் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஏற இப்போ ஒரு இருபத்தி நாலு அதோட நாலு இருபத்தி எட்டு வருடங்கள் கழித்து இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வணிகம் இருந்தது வேற அப்போ வந்து எதுவும் கடைகள் மட்டும்தான் பெரிய காப்பீட்டு நிறுவனங்கள் இல்ல ஆன்லைன் நிறுவனங்கள் இல்ல அப்பயே கலைஞர் அவர்கள் இந்த தொழில் வரி மனிதர்களை பாதிக்கும் சொல்லிட்டு அதை ரத்து பண்ணாரு அப்ப இந்த காலத்துல தொழில் வரின்றது அரசு போடவே கூடாது முதல்ல ஒரு சாதாரணமாக தொழில் வரி வந்து ஆறு மாசம் ஆயிரத்தி அறுநூத்தி போடுறாங்க ஒரு சின்ன கடைக்கு ஐநூறு ரூபாய் லைசன்ஸ் பீஸ் வாங்குறாங்க ஏற்கனவே ஒரு மூவாயிரம் ஒரு கடைக்கு வருது இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஆயிரும் எப்படி ஒரு சின்ன கடைக்காரன் கட்டலாம் அவர் தார்மீக சின்னம் கூட இல்லாமல் அதுக்கப்புறம் போய் வெரைட்டி வெரைட்டி வியாபாரியை போய் வரி வசூல் வரி வசூல் அவனை போட்டு டார்பேட் இது நடக்க விட மாட்டோம் இல்லைன்னா வர வெள்ளிக்கிழமை அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை இது எதிர்த்து நல்லூர் படத்துல ஒரு உண்ணாவிரத போராட்டத்துக்காக நாங்க வந்து மனு கொடுத்துருக்கோம் இன்னைக்கு அதை என்ன பண்ணி கிடைச்சுன்னு நினைக்கிறோம் அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக சென்னையில் இருக்க அத்தனை வணிகர்கள் ஏன்னா இப்ப சென்னை மாநகராட்சி தான் இதை தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க அடுத்து ஒன்னொன்னா தமிழகத்தில் இருக்க அத்தனை மாநகராட்சியிலேயே இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க அப்படி இவர்களை திரும்ப பெற வைத்தால் மீண்டும் சென்னூர்ல நடந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாடு வியாபார சங்க பணி நடத்து ஏன்னா அந்த டைமில் அப்படியெல்லாம் அப்படி தொடர்ந்து மூணு நாள் கடையடைப்பு ஒரு நாள் கடையடைப்பு அது எதையுமே ஜெயலலிதா கண்டிக்கல அந்த கடையடைப்புகள் எல்லாம் பார்த்துட்டு தான் கலைஞரவர்கள் ரத்து செஞ்சாங்க ஆனால் இன்னி காலை கட்டத்தில் கடையெடுப்பு சாத்தியமா தெரியல ஏன்னா முழுக்க முழுக்க கார்பெட்டுகள் வந்துச்சு நாம கடைய அவன் கடையை தோட்டம் வச்சுன்னு போறான் அமேசான் வந்து ஏதாவது டெலிவரி பண்ண போறான் பிளிப்கார்ட் டெலிவரி பண்ண போறாரு அலிபாபா டெலிவரி பண்ண போறாரு ஆனா அதுக்கு மாற்று சிந்தனையாக ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாடு வியாபார சங்க தலைவர்கள் கையில் எடுக்கும் முதல்வர் அவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதை திரும்ப பெருவா நம்புறோம் இல்லைன்னா திரும்ப பெருமுறை எங்களுடைய போராட்டம் இருக்கும் மாநில சுதேசி வணிகம் வளர்க சுதேசி வணிகம்